Praise the Lord. இன்னைக்கு லூக்காஸ் பதினோராம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனத்துலேருந்து உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு நாள் இயேசு பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார். பேய் வெளியேறவே பேச்சற்ற அவர் பேசினார். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். கூட்டத்தில் இருக்கவங்களாம் அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, அவர்களுள் சிலர் பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். ஜீசஸா அப்படி சொல்றாங்க. வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து, எனக்கு அந்த முன்னாடி வாசிச்சதை விட இந்த வார்த்தை ரொம்ப டச் பண்ணுச்சு. என்னன்னா, இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்திருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருடைய சிந்தனையும் அறிந்திருக்கிறார். ஒருவேளை இந்த நாளில் இப்படி நினைச்சுக்கோங்களேன், இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் உங்க சிந்தையை ஆராய்கிறார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நல்லது நம்ம யோசிச்சாலும், நல்லதை சிந்தித்தாலும் அவர் பார்க்கிறார், கெட்டதை சிந்தித்தாலும் அவர் பார்க்கிறார். ஆகவே இந்த நாளில் இப்படி ஒரு முடிவு எடுப்போம், நல்லதையே சிந்திப்போம், விசுவாசத்துக்கு ஏற்றவைகளே சிந்திப்போம். ஆண்டவராகிய இயேசு சந்தோஷப்படுவார். இந்த நாள் ஆசீர்வாதமாய் மாறும். Praise the Lord.